பாண்டியர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா, இப்போ எப்போவுமே நம்ம சிலைகளை வந்து எளிதாக வந்து வகைப்படுத்தி சொல்லலாம். இப்போ இந்த மாதிரி கரந்தை மகுடம், தலைக்கு மேலே கொண்டை அமைப்பு, அவங்களோட கொண்டை அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா அது வந்து பாண்டியர்கள். தமிழுக்கும் தமிழ் சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம என் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு அருகில் படிக்காசு வைத்தான் பட்டி அப்படின்ற ஒரு அழகிய கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த கிராமத்தில் பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட ஒரு பழமையான வழிப்போக்கர்கள் தங்கும் மண்டபம் ஒன்று இருக்குது. இந்த மண்டபம் தற்போது எப்படி இருக்குது, இந்த மண்டபத்தில் என்னென்னலாம் இருக்குது, இதை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மண்டபத்தோட அந்த நுழைவாயில் பகுதி. இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா வெளிப்புறத்திலே கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது தூண்கள் இருக்குது. இந்த மொத்தம் பார்த்தீங்கன்னா வெளியில் மொத்தம் சேர்த்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து ஒரு இருபது தூண்கள் கொண்ட ஒரு அழகிய மண்டபம். இது வந்து மண்டபத்தோட வெளிப்புறம். மண்டபத்துக்கு உள்புறமும் ஒரு பெரிய இடம் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய தூண்கள் இருக்குது. இந்த தூண்கள்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய சிற்பங்கள் இருக்குது, நிறைய சிற்ப வேலைப்பாடுகள் இருக்குது. இதை வந்து நான் பாண்டியர்கள் கட்டியிருக்காங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு ஒரு உதாரணம் இந்த இடம். இந்த மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இருக்குது. அது என்னன்னா அவங்களோட சின்னமான மீன் சின்னம். அந்த மீன் சின்னம் வந்து நிறைய இடங்கள்ல வந்து செதுக்கப்பட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, மேலே தெரியுதா? இங்கே மீன் சின்னம் இருக்குது. அதே மாதிரி இங்கே இருக்கு பாருங்க, இங்கே ஒரு பெரிய மீன் சின்னம் இருக்கு பாருங்க.
இது வந்து ஒரு பெரிய மீன் சின்னம். இது மாதிரி இந்த இந்த மண்டபம் முழுவதும் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து அவங்களோட சின்னத்தை வந்து அவங்க வந்து செதுக்கி வச்சுட்டு போயிருக்காங்க. அப்புறம் இங்கே வந்து பாண்டிய மன்னர்களோட சிலைகளும் இந்த தூண்கள்ல இருக்குது. இங்க வந்தீங்க, இது பார்த்தீங்கன்னா இது வந்து பாண்டிய மன்னன்னு நிச்சயம் நாம சொல்லலாம். யாரோ பொங்கலுக்கு வந்து கட்டிட்டு போயிருக்காங்க. இது வந்து பாண்டியர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா இப்போ எப்போவுமே நம்ம சிலைகளை வந்து எளிதாக வந்து வகைப்படுத்தி சொல்லலாம். இப்போ இந்த மாதிரி கரந்தை மகுடம் தலைக்கு மேலே கொண்டை அமைப்பு, அவங்களோட கொண்டை அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா அது வந்து பாண்டியர்கள். இதே இது தலைக்கு ஒரு புறம் இந்த ஏதாவது ஒரு வலது இல்லை இடது புறத்தில் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நாயக்கர்கள். சோழர்கள் எப்படின்னா அவங்க தலைக்கு பின்புறம் இருக்கும் கொண்டை அமைப்பு. அப்போ இதில் வந்து இந்த கரந்தை மகுட அமைப்பு உள்ள கொண்டை அமைப்பு இருக்குது. அதனால நிச்சயம் வந்து இது பாண்டியர் தான். இது எந்த பாண்டிய மன்னன் தெரியல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் அந்த பாண்டியரோட அந்த சிலை வணங்கிய நிலையில, அதாவது வரவேற்கிற விதமா வணங்கிய நிலையில இருக்கு. அதே மாதிரி இங்க நிறைய இருக்கு பாருங்க. இங்க ஒரு ஒரு பாண்டிய மன்னர் இருக்காரு. அதே மாதிரி இந்த தூணுக்கு அப்படியே நீங்க உள்ள வந்தாலும் சரி, இங்கவும் பார்த்தீங்கன்னா இந்த தூணுக்கு ரெண்டு புறமும் அதே அந்த அந்த கரந்தை மகுடம் அமைப்பு கொண்ட அந்த பாண்டியரோட அமைப்பு இந்த ரெண்டு புறமும் இருக்குது. அப்போ இதை வச்சே நாம் வந்து எளிதாக சொல்லலாம், இது வந்து பாண்டியர்களால் கட்டப்பட்ட ஒரு சத்திரம்னு. அதாவது இது சத்திரமாகவும் இருந்திருக்கலாம், இல்லை வழிப்போக்கர்கள் தங்கும் மண்டபமாக இருந்திருக்கலாம். ஏன்னா இந்த அமைப்பை பார்க்கும்போது உள்ளே தங்குற மாதிரி இருக்குது, அதே நேரம் இங்கே வந்து உணவும் கொடுத்துருப்பாங்க அப்படின்ற ஒரு இது இருக்குது. இதான் உள்புறம். வாங்க அப்படியே உள்புறத்துக்கு வேணா நம்ம அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். இந்த வழிப்போக்கர் தங்கும் மண்டபத்தோட அந்த உள்புற அமைப்பு இதுலேயும் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து கிட்டத்தட்ட பதினாறு தூண்கள் இருக்குது. சுற்றி வந்து பதினாறு தூண்கள் இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல மேல்புறத்தில் மீன் சின்னம் நிறைய இடங்கள்ல செதுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது முற்றிலும் பார்த்தீங்கன்னா அதாவது சுற்றி எல்லாமே வந்து ஒரு அடைப்பாக இருக்குது. அந்த வெளிச்சத்துக்காக என்ன ஒரு அமைப்பு அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த கரெக்டாக இந்த மண்டபத்தோட அந்த மைய பகுதியில் ஒரு பெரிய வெட்ட வெளி, ஒரு பெரிய வெட்ட வெளியை வந்து அமைச்சிருக்காங்க. அதாவது எதுக்குன்னா முக்கியமானது காற்று, அப்புறம் வெளிச்சம், இந்த இரண்டும் மண்டபத்துக்குள்ளே வரணும் அப்படின்றதுக்காகவே ஒரு ஒரு பெரிய வெட்ட வெளி அமைப்பு, ஒரு சதுர வடிவில் ஒரு வெட்ட வெளி ஒரு அமைப்பை வந்து மேலே விட்டுருக்காங்க. அதே மாதிரி இரண்டு ஜன்னல் மட்டும்தான் இருக்குது இங்கே. ஒன்று வந்து இந்த மண்டபத்துக்கோட ஒரு பகுதியில் இருக்குது, ஒரு ஜன்னல் அமைப்பு இருக்குது. அதே மாதிரி இன்னொரு பக்கம் அங்கே இருக்குது, இது ஒரு ஜன்னல் அமைப்பு. வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மண்டபத்துக்கு வந்து இரண்டு வழி இருக்குது. ஒன்று நம்ம இப்போ வந்த அந்த கிழக்கு பார்த்து நம்ம வந்த அந்த மண்டபம் அந்த வழி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வடக்கு புறம், அந்த மண்டபத்துக்கு வடக்கு புறத்தில் இருக்கிற இந்த இந்த வழி. அப்போ வந்து இங்கே வந்து இரண்டு வழி, ஒரு இரண்டு ஜன்னல் அமைப்பு. வெளிச்சத்துக்காக மட்டும் மேல் கூரையை அப்படியே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சதுர அமைப்பில் ஒரு வெட்ட வெளியாக விட்டுருக்காங்க. அப்போ வந்து நிச்சயம் இங்கே வந்து நிறைய பேர் வந்து ஒரு காலத்தில் தங்கியிருப்பாங்க, அவங்க இங்கே சாப்பிட்ருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு ஒரு அன்ன சத்திரம் தான் இது, பாண்டியர்களால் கட்டப்பட்ட அன்ன சத்திரம் தான். ஆனால் இப்போது இந்த இடம் யாருக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே உள்ள சில பொருட்களை வச்சு சொல்லிடுவீங்க நீங்கள் இது யாருக்கு பயன்படுதுன்னு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி முழுவதும் கண்ணாடி பாட்டில்களும் இந்த மாதிரி இந்த குடிக்கிற உரிய அமைப்புக்குரிய அந்த கிளாஸ், இந்த மாதிரி இந்த விஷயங்கள் தான் இங்கே இருக்கே தவிர, அதாவது குடிகாரர்கள் மட்டும்தான் இந்த மண்டபத்தை வந்து சிறந்த முறையில் இப்போ பயன்படுத்திட்டு வர்றாங்க. அதுதான் ஒரு பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட ஒரு இடம் வந்து இப்போது இப்படி ஒரு நிலைமையில் இருக்கிறது வந்து ரொம்ப வருத்தம் அளிக்குது. அதே மாதிரி மண்டபத்தோட நிறைய பகுதிகள் கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதத்துக்கு மேலே முற்றிலும் சிதைவடைஞ்சிருச்சு. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுவே வந்து இப்போ கீழே விழுகிற அந்த நிலையில தான் இருக்குது. எல்லாமே கல் தான், நிறைய வந்து கீழே விழுந்து இருக்கு பாருங்க. இந்த மலைக்கு இது இப்போ தான் விழுந்திருக்குது, இப்போ பெஞ்ச இந்த மலையில விழுந்தது தான் இது. இந்த மாதிரி சுற்றுச்சுவர்கள் எல்லாமே முற்றிலும் சிதிலமடைந்து இருக்குது. இதுதான் இப்போ இந்த மண்டபத்தோட தற்போதைய நிலைமை.
நீங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்தீங்க அப்படின்னா அங்கேருந்து இந்த படிக்காசு வைத்தான் பட்டி வந்து இந்த கிராமம் வந்து ரொம்ப பக்கம்தான். கண்டிப்பாக நீங்கள் இந்த ஊருக்கு வரணும். இந்த மண்டபத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம். ரொம்பவும் பழமையான மண்டபம். இந்த மாதிரி மண்டபங்கள்லாம் இனிமே வரும் காலங்களில் நம்மளால் பார்க்க முடியுமானே தெரில. அந்த அளவுக்கு தான் இந்த மண்டபத்தோட நிலைமைகள்லாம் தற்போது தமிழ்நாட்டில் இருந்துட்டு வருது. அரசு கொஞ்சம் கவனம் செலுத்தி இந்த மண்டபத்தை மறுபடியும் ஒரு சீரமைப்பு பண்ணணும். ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு எண்ணூறு ஆண்டுகள் பழமையான மண்டபமாக தான் இது இருக்க வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஏன்னா பன்னிரெண்டாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் பாண்டியர்கள் மறுபடியும் அந்த வீழ்ச்சியிலேருந்து மறுபடியும் எந்திக்கிறாங்க, சோழர்களை வீழ்த்தி. அப்போ நிச்சயம் வந்து ஒரு எண்ணூறு எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட மண்டபமாக இது இருக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி இதை தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி காணொளி கிடைக்க நமது பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்து வேற ஒரு நல்ல காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.